எடப்பாடி பழனிச்சாமி பிரச்சார வாகனத்தை முற்றுகையிட்ட அதிமுகவினர், திருப்பூரில் பரபரப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். திருப்பூர் அவிநாசி சாலையில் அதிமுக ஒன்றிணைவதை வலியுறுத்தி அதிமுக தொண்டர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாகனத்தை முற்றுகையிட்டு முழக்கமிட்டனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எழுப்பிய போர்க்கொடியை தொடர்ந்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என குரல் தமிழகமெங்கும் வலுத்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி வாகனம் முற்றுகையிடப்பட்டது. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளதை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி திருப்பூர் மாவட்ட உடுமலையில் நேற்று முன்தினம் பிரச்சாரம் செய்தார். தொடர்ந்து நேற்று மடத்துக்குளத்தில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு தாராபுரம் வந்தார். அங்கு மக்கள் மத்தியில் பேசினார். பின்னர் இரவு காங்கயம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். இதையடுத்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு திருப்பூர் அனுப்பர்பாளையம் புதூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கினார். இன்று காலை திருப்பூரில் தொழில்துறையினரை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டார். அதைத் தொடர்ந்து திருப்பூர் BN road Mettupalayam bus நிறுத்தம் பகுதியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். பொதுமக்களுக்கிடையே பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தனியார் ஹோட்டலில் இருந்து புறப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை காந்தி நகர் சிக்னல் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் முற்றுகையிட்டு வேண்டும் வேண்டும், கழகம் ஒன்றிணைய வேண்டும், பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், அம்மா ஆட்சி வேண்டும் என முழக்கமிட்டனர். மேலும் திருப்பூரில் அதிமுக கழகம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கழகம் ஒன்றுபட வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக உண்மை தொண்டர்கள் என வாசகங்கள் அச்சிடப்பட்ட பதாகைகள் ஏந்தியவாறு பேருந்தை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி பேருந்து செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். அதிமுக ஒன்றிணைய வேண்டும், தொண்டர்கள் அனைவரின் விருப்பம் அதுவே என கோஷம் எழுப்பி பிரச்சாரத்திற்கு வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தொண்டர்களே முற்றுகையிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கட்சியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி உத்தரவிட்டார்.
இது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் 300 பேர் நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு ராஜினாமா கடிதம் அனுப்பிய நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2000 நிர்வாகிகள் கூண்டோடு அதிமுகவிலிருந்து நேற்று விலகினர். அதே நேரத்தில் தேனி மாவட்டத்திற்கு பிரச்சார கூட்டத்திற்கு சென்ற எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை முற்றுகையிட்டு பெண்கள் மற்றும் தொண்டர்கள் மீண்டும் அதிமுகவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.